அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. காலையில் மக்தபு குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். சின்ன குழந்தைகளுக்கு சில விஷயங்களை சொல்லி புரிய வைக்கலாம், சில விஷயங்களை பாட்டாக புரிய வைக்கலாம். பாட்டாக பாடிட்டாங்கன்னா நல்லா மனசில் பதிஞ்சிரும். அது டெய்லி அவங்கள பாட வைக்கும்போது ஈஸியாக அந்த விஷயங்களை மனசில் பதிய வச்சுக்குவாங்க. அதுக்காக வேண்டி நானாக சில பாடல்களை கண்டுபிடிச்சிருக்கிறேன். நம்ம நடைமுறையில் உள்ளது தான். அதை இப்போ உங்களுக்கு ஒவ்வொன்றா பாடி காட்ட போகிறேன். முதல் பாடல் வந்து, இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்தாகும், ஒன்னாவது கலீமா, ரெண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்ஜு. அடுத்து இன்னொரு பாடல், ஈமானின் அடிப்படை ஆறாகும், அல்லாஹூவை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, மலக்குமார்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, தூதர்களை நம்புவது, தலை விதியை நம்புவது. இதில் ஏழாவது ஒன்று சேர்த்திக்கணும். மரணத்திற்கு பிறகு உயிர் கொடுத்து எழுப்பப்படுதல் உண்மை என்பதை நம்ப வேண்டும். அடுத்து தொழுகை பற்றி. முஸ்லிம் என்றால் தொழ வேண்டும், அதிகாலையில் ஃபஜ்ர் தொழுகை, மதிய வேளையில் லுகர் தொழுகை, மாலை நேரத்தில் அசர் தொழுகை, இரவின் ஆரம்பம் மக்ரிப் தொழுகை, அதற்கு பிறகு இஷா தொழுகை. இன்னும் நான்காவது பாடல், ஃபஜ்ரின் ஃபரலு இரண்டாகும், லுகரின் ஃபரலு நான்காகும், அசரின் ஃபரலு நான்காகும், மக்ரிபின் ஃபரலு மூன்றாகும், இஷாவின் ஃபரலு நான்காகும். இந்த மாணவர்களுக்கு ஈஸியாக புரியுதுக்க வேண்டி அல்லாஹ்வுடைய ஃபோன் நம்பர் அப்படின்னு சொல்கிறது. அல்லாஹுடைய ஃபோன் நம்பர் 24434. இதான் பாடல்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். வேறு என்ன பாடல்கள் உங்களுக்கு மனசில் வருதுங்கிறத சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.